கூட்டு திசை அல்லது தசா சந்தி அப்படின்னா என்ன? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரே திசை நடந்தது அப்படின்னா அந்த திசைக்கு கூட்டு திசைன்னு பேர். ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டு பேர்த்துக்குமே ராகு திசை, ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குமே சனி திசை நடக்கிறது, ரெண்டு பேர்த்துக்குமே குரு திசை. இப்போ எந்த திசையாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே டைமில் நடக்கிறது கூட்டு திசைன்னு பேர். இதை ஏகசந்தின்னு சொல்லலாம். இப்போ இது எப்போ பாதிக்கும் அப்படின்னா, கல்யாணத்தப்ப மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரே திசை நடந்தால் அவங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கூடுதலான கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கூடுதலான சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு அல்லது அஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஏகதசை வருது அப்படின்னா அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ அப்பாக்கும் பொண்ணுக்கும் அம்மாக்கும் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரே மாதிரி தசை வருது, அதனால ஏதாவது பாதிக்குமா அப்படின்னா அந்த மாதிரி பாதிப்பு எதுவும் இல்லை. இப்போ கூட்டு திசை ஏக திசை இது எப்போ பாதிக்கும் அப்படின்னா கணவன் மனைவி மட்டும்தான் பாதிக்கும். அதுவும் கல்யாணத்தப்ப மட்டும்தான் பாதிக்கும், மற்ற வகையில் எந்த பாதிப்பும் இல்லை.